ஹாய் அப்பா கை போடுவாங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு சுதந்திரம். சுதந்திரம் வாங்கி தந்த சுதந்திரத்தை எப்படி இருக்கிறது என்று சுதந்திர நாள் அன்று காந்தி மீண்டும் இன்று பூமி பார்க்க வந்தார். வரும் அவசரத்தில் கைத்தடியும் கண்ணாடியும் மறந்து போனதால் யாருக்கும் அவரை அடையாளம் தெரியவில்லை. நெய் கிண்ணத்தை மொய்க்கும் சின்ன எறும்புகளாய் பூமியில் மனிதர்கள் பெண்கள் எல்லாம் வேலைக்கு செல்வதை பார்த்தபோது பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் என்ற வரிகள் உற்சாகமாய் பாடியபடி காந்திக்குள் ஒரு முறை வந்து போனார் பாரதி. அடுக்குமாடி கட்டிடங்களில் வளர்ந்த இந்தியாவை கண்ட காந்தி மனதில் சந்தோஷம் குடிசை போட்டு அமர்ந்து கொண்டது. பிளாட்பார ஓரங்களில் வறுமை கிறுக்கிய கோடுகளாக இருப்பவர்களை பார்க்கும்போதுதான் இன்னும் வறுமை முழுமையாக இந்தியாவில் விடுதலை பெறவில்லை என்று உணர்ந்தார். சட்டென்று பள்ளிக்கு நுழைந்தபோது இந்தியாவின் திருவிழாவாய் சுதந்திர நாளை கொண்டாடியபடி இருந்தனர். தோரணங்கள் கட்டப்பட்டு குழந்தைகள் தங்கள் சட்டையில் கொடியை குத்தி கொண்டு அங்கு கொடியேற்றப்பட்ட போது கண்ணில் ஆனந்த நீர் பெருக்கோடு கீழே விழுந்த பூக்களில் அன்றைய தாய்மார்களின் தியாகம் வாசனையாக வந்தது. மாணவர்கள் திலகராய் நேருவாய் நேதாஜியாய் மாறுவேட போட்டியில் நடந்தபோதும் தன்னை போல் இருந்தவன் நேதாஜியோடு கை கொடுத்து நடந்தபோதும் பட்ட அவரின் காயத்திற்கு அது மருந்தாகி போனது. வந்ததிலிருந்தே தேடிக்கொண்டிருந்த அகிம்சையை பள்ளியின் குழந்தைகள் முகத்தில் கண்ட அதே நேரத்தில் ஜனகணமன பாடப்பட்டு மிட்டாய் கொடுத்து போது காந்தியின் முகமே இனிப்பாய் மாறியிருந்தது. வந்த திருப்தியோடு காந்தி மீண்டும் வான் கிளம்ப தயாரானார். நன்றி.